Hey hi hello வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க meow roshi, சவுதி அரேபியால இருந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம ஒரு குட்டி கதை தாங்க கேட்க போறோம். யாரை பத்தி தெரியுமா? ராஜுங்கிற ஒரு சிறந்த ஓவியனை பத்தி நம்ம இந்த கதையை தெரிஞ்சுக்க போறோம். ராஜோட ஊர் எங்க இருக்கு தெரியுமா? ரெண்டு மலைகளுக்கு நடுவுல ஒரு குட்டி கிராமம். அந்த கிராமத்தை ஒட்டி ஒரு அழகான ஆத்தங்கரை. அந்த ஆத்தங்கரையில மீன்கள் எல்லாம் அழகா துள்ளி துள்ளி குதிச்சு ஓடிக்கிட்டு இருந்துச்சாம். அந்த ஆத்தங்கரைக்கு பக்கத்திலேயே வந்து புல்வெளி வந்து ஒரு படுக்கை மாதிரி விரிஞ்சு கிடந்துச்சாம். அந்த புல்வெளியில தான் வந்துட்டு நம்ம ராஜ் வந்து எப்பயுமே உட்கார்ந்து அவனோட ஓவியங்களை வரைவானாம். அவனுக்கு அது ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். மலைகளுக்கு கீழே அந்த ஆத்தங்கரையில அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய மரத்துக்கு கீழே அவன் வந்து உட்கார்ந்துட்டு அந்த மாதிரி டிரா பண்ணும் போது அவனோட இதயமே நிறைஞ்சு போற மாதிரி அவன் ஃபீல் பண்ணுவானாம். டிராயிங்கிறது அந்த ராஜுக்கு வந்துட்டு ரொம்ப பிடித்தமான விஷயம்தான். அந்த ராஜ் வந்து எப்பயுமே தான் கண்ணில் பார்த்த எல்லா விஷயத்தையும் மனசுல பதிய வச்சுட்டு இந்த ஆத்தங்கரையில தான் காலை வேலையில வந்துட்டு உட்கார்ந்து டிரா பண்ணிட்டு இருப்பானா. அந்த மாதிரி அவன் டிரா பண்றது அவங்க குடும்பத்துக்கு வந்து அவ்வளவா பிடித்தம் இல்லை. ஏன்னா இந்த ஓவியத்தை வச்சு அவனால காசு சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிறது அவங்க குடும்பத்துக்கு ஒரு கேள்விக்குறியாதான் இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ராஜ் வந்து டிரா பண்ணிட்டு இருக்கும் போது அந்த காலை நேரத்துல வந்துட்டு ஒரு ஒருத்தர் அந்த இடத்த கிராஸ் பண்றாங்க. கிராஸ் பண்ணும்போது இந்த சீனரி ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வந்து பார்க்கும்போது இங்க ராஜ்ன்ற ஒரு பையன் வந்து டிரா பண்றதை அவங்க பார்த்துட்டு அந்த பையன்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. என்னப்பா பண்ற, இங்க என்ன பண்ற, நீ எந்த ஊரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பேச்சு கொடுக்கும் போது அந்த பையன் வந்து ஒரு சிறந்த ஓவியன் அப்படிங்கிறத அவனோட அந்த பேப்பரை பார்த்தே அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே அவங்க கிட்ட சும்மா விளையாட்டுக்கு எல்லாரும் கேட்பாங்களே, என் கூடயே வந்துடுறியா, நான் அவனை பெரிய ஆளாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி. ராஜு வந்து சிரிச்சுக்கிட்டே முதல்ல பாக்குறான். அதுக்கப்புறம் அவரு யாரு அப்படிங்கறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் ராஜ் வந்து தன்னோட கண்ணையே தன்னால நம்ப முடியல. அவர் வந்து ஒரு ஃபேமஸ் ஓவியரான திரு ஆஹ் ராஜோட குருவான ஒருத்தர் தான் அவரு. அவர் வந்ததை தெரிஞ்சோடனே ராஜால சந்தோஷத்தை அடக்கவே முடியலையாம். அவர் அவரை பார்த்தோட நிமிஷமே ராஜுக்கு வந்துட்டு கையும் ஓடல காலும் ஓடல. அவர் வந்து தன்னை கூட்டிட்டு போய் அவனுக்கு ஸ்டைஃபன் கொடுத்து அவனை இன்னொரு அவனோட திறமைய இன்னும் மெருகேத்துறேன் அப்படின்னு சொன்னதை அவனால முழுமையா நம்பவே முடியலையாம். அவர் வேற யாரும் இல்ல, மிஸ்டர் பிரசாத் தான் வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அவர் வந்ததை அவங்க வீட்டுல போய் சொல்லி இந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு டிராயிங் ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க, என்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்றப்போ அவங்க வீட்டுல ஃபர்ஸ்ட் நம்பல. அப்புறம் அவரோட அந்த விசிட்டிங் கார்டு, அவரோட பில்டிங் இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஓகேன்னு சொல்லி நம்பி அவனையும் அடுத்து அவங்களே கூட்டிட்டு போய் சிட்டிக்குள்ள விட்டுட்டு வராங்க அவங்க பேரண்ட்ஸும்.
ஏன்னா இதுக்கு மூலமா அவங்களுக்கு ஸ்டைஃபன் கிடைக்குது இல்லையா, அதனால. அதுக்கப்புறம் ராஜ் வந்து அவனோட கொஞ்சம் கொஞ்சமா அவனோட திறமைகள் எல்லாத்தையும் பட்ட தீட்டின வைரமா அவர் மூலமா எல்லாத்தையும் வந்து கரெக்ட் பண்றான். அவனுக்கு இருக்கிற எல்லா மிஸ்டேக்ஸையும் ரெக்டிஃபை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவன் வந்து அந்த ஊருக்குள்ள பிரபலமாகறான். மிஸ்டர் பிரசாத்தோட ஹெல்ப்னால அவன் எல்லா விதத்திலையும் அவன் சிறந்து விளங்குறான். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஊர் விட்டு ஊர் போய் சிட்டிக்குள்ளேயும் அவனோட பேச்சு, அவனோட அந்த டிராயிங்ஸ் எல்லாமே வந்துட்டு எல்லா இடத்துலயும் ஃபேமஸ் ஆகுது. இதை பார்த்துட்டு ஒரு ரிச் ரிச் மேன் வந்துட்டு அவன்கிட்ட இந்த மாதிரி நான் உன்கிட்ட ஆர்ட் கேலரி வைக்கிறேன், நீயும் வந்து கலந்துக்கோ, அங்க நிறைய ஆர்டிஸ்ட் வருவாங்க, உன்னோட டிராயிங்ஸையும் வையி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம ராஜும் அதே மாதிரி அவர் சொன்ன நேரத்துல போய் வைக்கிறான். அவனோட டிராயிங் வந்து அங்க இருக்கிறதுலே எல்லாருக்கும் ரொம்ப கவரக்கூடியதாகவும் ரொம்ப அழகானதாகவும் இருக்கு. அது வேற எதுவும் இல்லைங்க, அவனோட ஊரையே தான் அவன் வந்து வரைஞ்சி வச்சிருந்தான். இதை பார்த்து அங்க இருந்த எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சு போய் ராஜோட டிராயிங் தான் the best அப்படின்னு சொல்லி சர்டிஃபை பண்றாங்க. ராஜ் வந்து அன்னைக்கு அவன் சிறந்த ஓவியனா இருந்ததை நினைச்சு அவன் வந்து ரொம்ப பெருமைப்பட்டான். இதுதான் வந்து விடாமுயற்சி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே வந்து நம்மள ஒரு உயரமான இடத்துக்கு கொண்டு போகும். அது நம்ம எந்த துறையா வேணா இருக்கலாம், ஓவியமா இருக்கலாம், டான்ஸா இருக்கலாம், ஒரு ஸ்போர்ட்ஸா இருக்கலாம், இல்ல எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்கறதா இருக்கலாம். நம்ம வந்து இதுதானே அதுதானே அப்படி சொல்லி நினைக்காம நம்ம எடுத்துக்கிட்ட எந்த விஷயத்தையும் நம்ம தீவிரமாகவும் ஒரு விடாமுயற்சியோடையும் நம்ம வந்து கத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்னைக்குமே உயரத்தையும் நம்ம நினைக்கக்கூடிய லட்சியத்தையும் அடையலாம். நன்றி, வணக்கம். இந்த இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.